பூங்காவனம் சிறுவர் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் சோலூர் கோத்தகிரி கோக்கால் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் வழங்கும் பல்சுவை நிகழ்ச்சி இடம்பெற கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் முதலாவதாக பாரதியார் எழுதிய தமிழ்மொழி வாழ்த்து.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானம் மலர்ந்தது அனைத்தும் மலர்ந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கழி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானம் அறிந்தனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழிய வாழியவே.
அடுத்ததாக நேருவை பற்றி உரையாட இருக்கிறார் எம் அஸ்வின்.
குழந்தை பருவத்தில் நேரு மாமா. ஜவஹர்லால் நேரு வசதி படைத்த காஷ்மீர் குடும்பத்தில் பிறந்தார். நேரு என்பது அவர்களுடைய குடும்ப பெயராக பயன்படுத்தினார்கள். அவருடைய தந்தை மோதிலால் நேரு 1886இல் கான்பூரில் இருந்து குடிபெயர்ந்து மனைவி சுரூபராணியுடன் அலகாபாத்தில் ஆனந்த பவன் இல்லத்தில் குடியேறினார். 1889ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் நாள் அலகாபாத்தில் ஜவஹர்லால் நேரு பிறந்தார். செல்வ வளம் மிகுந்த வீட்டில் அனைவராலும் போற்றி வளர்க்கப்பட்ட அன்பு குழந்தைகளாக ஜவஹர்லால் திகழ்ந்தார். தந்தை மோதிலாலின் எதிர்பார்ப்பையும் பொருட்படுத்தாமல் தாய் சுரூபராணி மகனுக்கு அதிகமாக அன்பு காட்டி பாசத்துடன் வளர்த்தார். வீட்டில் தாயின் செல்வாக்கு அதிகமாக இருந்ததால் இந்து பழக்க வழக்கங்களும் கலாச்சாரங்களும் இந்தியன் என்ற உணர்வு அவருக்கு மேலாங்கி இருந்தன. கோயில்களுக்கு செல்வது, கங்கையில் குளிப்பது போன்ற பாரம்பரிய பழக்கங்கள் பலவற்றை ஜவஹர்லால் பின்பற்றினார்.
கடந்த காலத்து புரட்சிகளை துயரமான முடிவுகளையும் தனது வீட்டு வேலைக்காரரான முபாரக் என்பவரின் மூலம் ஜவஹர்லால் தனது இளம் வயதிலேயே தெரிந்து கொண்டார். இது போன்ற கதைகளை சுவையாகச் சொல்லி இளம் ஜவஹர்லாலை முபாரக் மகிழ்விப்பார். என்னுடைய சிறு வயதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கும் போது, வருத்தமாக இருக்கும் போதும் முபாரக் தான் எனக்கு புகலிடமாக இருந்தார் என்று ஜவஹர்லால் குறிப்பிட்டுள்ளார். ஜவஹர்லால் வளர்ந்து வரும் வேளையில் தந்தையிடம் அவருக்கு மரியாதை இருந்தது. அதே சமயம் அச்சமும் மதிப்பும் அதிக இருந்தன. என் தந்தையை மிகுந்த ஆச்சரியத்துடன் பார்த்தேன். நான் பார்த்த எல்லா மனிதர்களையும் விட மன வலிமை, துணிவு, அறிவுடைமை ஆகியவற்றில் முன்மாதிரியான மனிதராக அவர் எனக்கு தெரிந்தார். வளர்ந்த பிறகு அவரை போலவே நாமும் இருக்க வேண்டும் என்று கருதினேன். எந்த அளவுக்கு அவரை போற்றி அன்பு காட்டினேனே அந்த அளவுக்கு அவரிடம் எனக்கு அச்சமும் இருந்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இங்கிலாந்து நாட்டு கல்வி முறையில் இருந்த சிறப்பு மிக்க அம்சங்கள் அனைத்தும் தன் மகனுக்கு கிடைக்க வேண்டும் என்று மோதிலால் விரும்பினார். அதனால் சில கால மாதம் ஆங்கில பள்ளிக்கு ஜவஹர்லாலை அனுப்பி வைத்தார். அதன் பின் ஆங்கிலம் நன்கு அறிந்த ஆசிரியரை வீட்டுக்கு வரவழைத்து கல்வி கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்தார். அன்னி பேசன்ட் அம்மையாரின் பரிந்துரையின் பேரில் ஐரிஷ் பிரெஞ்சு வம்சாவளியினை சேர்ந்தவரும் பிரம்ம ஞான சபையின் உறுப்பினருமான புரூக்ஸ் என்பவர் ஜவஹர்லாலுக்கு கல்வி கற்பிக்கும் பொறுப்பில் நியமிக்கப்பட்டார். 1901 முதல் 1904 வரை அவர் பாடம் சொல்லிக் கொடுத்தார். ஆங்கில கவிதை, இலக்கியம், விஞ்ஞானம், பிரம்ம ஞானம் ஆகிய துறைகளில் ஜவஹர்லால் ஆர்வம் காட்டியதற்கு புரூக்ஸே காரணம். பூரண கதைகளுக்கும் அதிசயங்களுக்கும் மேலாக சமய நெறி இருப்பதற்கு ஜவஹர்லாலே அது கருத செய்தது. நீதி நெறிமுறைகளை ஜவஹர்லாலுக்கு அறிமுகப்படுத்தியவரும் புரூக்ஸே. ஒரு சமயம் ஜவஹர்லால் தன் நண்பர்களுடன் பந்து விளையாடி கொண்டிருந்த போது பந்து ஒரு ஆழமான குழியில் விழுந்தது. அப்பொழுது சக நண்பர்கள் பந்தை எடுக்க முயற்சிக்க முடியாமல் போனது. அப்பொழுது ஜவஹர்லால் அந்த குழியில் தண்ணீர் நிரப்ப பந்து மேற்புறம் வந்தது. இது அவரின் புத்திசாலித்தனம் தெரிந்தது. குடும்ப வருமானம் பெருக பெருக ஜவஹர்லாலின் வாழ்க்கை முறையில் மாற்றங்கள் ஏற்பட்டன. அதிக வருமானம் என்றால் அதிக செலவு என்று அர்த்தத்தினால் தேவையான அளவுக்கு சம்பாதிக்க முடியும் என்ற துணிச்சலின் காரணமாக பணத்தை இருப்பில் வைத்துக் கொள்வதை தந்தை பொருட்படுத்துவதில்லை.
மனநிறைவு தரும் செயல்களில் மகிழ்ச்சியுடன் ஈடுபடுவதால் ஒவ்வொரு விதத்தாலும் சிறப்பான வாழ்க்கை என்று ஆர்வம் காட்டியதால் சம்பாதிப்பதை செலவிடுவதில் தந்தையாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆகையால் குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கத்திய பணியில் வாழத் தொடங்கியது. ஜவஹர்லாலுக்கு மிகவும் விருப்பமான நாள் அவரது பிறந்த நாள் கொண்டாடுவதுதான். ஏனெனில் அன்றைய நாளின் கதாநாயகன் அவர்தான். அவர் மிகுந்த ஆர்வத்துடன் அந்நாளை எதிர்நோக்குவார். காலையில் எடைக்கு எடை கோதுமை மற்றும் தானியங்கள் ஏழை எளியவர்களுக்கு பரிசாக வழங்குவார்கள். அன்று மாலை விருந்து உபசாரம் நிகழும். பிறந்த நாள் அடிக்கடி வருவதில்லையே என்று கோபம் வருமாம். அன்பான பெற்றோர்களுடன் மகிழ்ச்சியான கூட்டு குடும்பமாக வசதி படைத்த ஆடம்பரமாக ஜவஹர்லாலின் இளமை பருவம் சிறப்புற இருந்தது. நன்றி.
என் பெயர் பிருத்வி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். அடுத்ததாக நேரு மாமாவை பற்றி புகழ்ந்து பாடப்போகிறேன். ரோஜா மாமா நல்லவர், ரொம்ப ரொம்ப நல்லவர், ராஜா போல தேசத்தை ராவும் பகலும் காத்தவர், அறிவும் அழகும் கொண்டவர், அன்பும் பண்பும் கொண்டவர், நெறியும் அன்பும் உடையவர், நீதி நேர்மை உடையவர், கொழுந்து குழந்தை குலத்தை கோயிலாக தொழுதவர், பழத்தில் ஆப்பிள் போன்ற பண்டித நேரு இனியவர், நேரு மாமா நல்லவராம், நேர்மை மிக்க தலைவராம், ரோஜா பூவை அணிந்தவராம், குழந்தைகள் அன்பை பெற்றவராம், எளிமையாக வாழ்ந்தவராம், இனிமையாக இருந்தவராம், தீயாக வாழ்க்கை வாழ்ந்தவராம், திறமையான வல்லவராம், குறும்பு சிரிப்பு சிரித்தவராம், குழந்தைகள் மனதை உள்ளவராம், எங்கள் மாமா நேரு நல்ல மாமா நேரு, அன்பு உள்ளம் கொண்டவராம், வண்ண வண்ண மலர்களை நன்றாய் வளர்த்த நல்லவராம், நேரு வழியை பின்பற்றி நாமும் நடப்போம் என்றென்றும். நன்றி. அடுத்ததாக நேரு மாமாவை பற்றி புகழ்ந்து ஒரு கவிதை கூற வந்துள்ளார் சசி பிரசாந்த்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சசி பிரசாத். நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று ஜவஹர்லால் நேரு மாமாவை பற்றி ஒரு கவிதை கூற வந்துள்ளேன். வெள்ளை நிறத்தில் உடையும் அணிந்தவராம், உடையைப் போன்று உள்ளமும் கொண்டவராம், ரோஜா மலரை மார்பில் கொண்டவராம், மலரை போன்றே மனதும் கொண்டவராம், பஞ்சசீல கொள்கை தந்தவராம், பிஞ்சுகள் நெஞ்சை கொள்ளை கொண்டவராம், பிறந்த நாளை பிள்ளைக்கு தந்தவராம், இறந்தபோதும் இன்னும் வாழ்பவராம், வெள்ளை மனம் கொண்டவரே, குழந்தைகள் மனம் வென்றவரே, நாட்டுக்காக உழைத்தவரே, சுதந்திர வீரரே, நம்பிக்கைக்கு உரியவரே, ரோஜாவின் ராஜாவே, ஆசிய ஜோதியே, உந்தன் சாதனையை எண்ணி பெருமை கொள்ளும் உலகமே. மழலை நேசிக்கும் மனதை கொண்டவரே, மழலை நேசித்து நேரு மாமா என்று குழந்தைகள் மனதே வென்றவரே. முதல் பிரதமராய் அரசவையை அலங்கரித்தாய், தன் தலைமுறையை நாட்டுக்காக உழைக்க அர்ப்பணித்தாய். ஆங்கிலேய நாகரிகத்தில் வளர்ந்தாலும் இந்திய மக்களுக்காக உழைத்தாய். ரோஜாவே ராஜாவே, தேசத்திற்காக போராடிய தியாக செய்த செம்மலவர். 14ஆம் நவம்பர் நன்னாளில் பாரத மண்ணின் உதித்தவராம். பண்பும் பணிவும் ஒரு சேர பாரில் என்று நினைத்தவராம். தேச தந்தை காந்தி மகான் தேடிக் கண்ட ஒரு தலைவர். பாசத்துடன் குழந்தைகளை பார்க்கும் நல்ல மனிதராவார். பாரத தேச பிரதமராய் பல நாள் முன்னர் இருந்தாரே, ஆசிய ஜோதி என்றவரை அன்புடன் மக்கள் அழைத்தனரே. நன்றி, வணக்கம்.
குழந்தைகளே, நீங்கள் கேட்டு ரசிக்க இதோ ஒரு பாடல்.
நேரு எங்கள் மாமா, அவர் நினைவு மறக்கலாமா? நேரு எங்கள் மாமா, அவர் நினைவு மறக்கலாமா? ஊரும் உலகும் அறியும், ஆம் உங்களுக்கும் தெரியும். ஊரும் உலகும் அறியும், ஆம் உங்களுக்கும் தெரியும். நேரு எங்கள் மாமா, அவர் நினைவு மறக்கலாமா? கல்வி கலைகள் அறிவார், அவர் கள்ளம் கபடம் அறியார். கல்வி கலைகள் அறிவார், அவர் கள்ளம் கபடம் அறியார். செல்வம் இருந்த போதும் இத்தேசம் ஒன்றே போதும். செல்வம் இருந்த போதும் இத்தேசம் ஒன்றே போதும். நேரு எங்கள் மாமா, அவர் நினைவு மறக்கலாமா?
பஞ்சசீலம் சொல்வார், எப்பகையும் அன்பால் வெல்வார். பஞ்சசீலம் சொல்வார், எப்பகையும் அன்பால் வெல்வார். கொஞ்சும் ரோஜா செண்டு தினம் சூடிக் கொள்வதும் உண்டு. கொஞ்சும் ரோஜா செண்டு தினம் சூடிக் கொள்வதும் உண்டு. நேரு எங்கள் மாமா, அவர் நினைவு மறக்கலாமா? அமைதி வெண்புறாவாய் உலவி அன்பு நேயம் வென்றார். அமைதி வெண்புறாவாய் உலவி அன்பு நேயம் வென்றார். நமது பாரதத்தின் புகழ் நாயகமாக நின்றார். நமது பாரதத்தின் புகழ் நாயகமாக நின்றார். நேரு எங்கள் மாமா, அவர் நினைவு மறக்கலாமா? நேரு எங்கள் மாமா, அவர் நினைவு மறக்கலாமா?
அடுத்ததாக வெட்டுக்கிளியும் சருகுமானும் கதையை கூற வருகிறார் அம்ருதா.
வெட்டுக்கிளியும் சருகுமானும். நடுக்காட்டுல ஒரு ஓடை இருந்தது. அதன் பக்கத்துல பெரிய மரம் விழுந்து கிடந்தது. அதன் மீது ஒரு வாயாடி வெட்டுக்கிளி வசித்து வந்தது. அது ரொம்ப ரொம்ப வாயாடி. ஓடை பக்கத்தில் ஒரு பெண் சருகுமான், கூரான் என்ற பெண் சருகுமான் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கொண்டிருந்தது. அதன் பக்கத்தில் போய் வெட்டுக்கிளி என்ன ஆச்சு என்று கேட்டது. சருகுமான் என்னை பித்தக்கன் என்ற ஒரு சிறுத்தை துரத்துகிறது என்று சருகுமான் கூறியது. வெட்டுக்கிளி, நீ அங்கே போய் ஒளிந்து கொள், நான் அதனிடம் இல்லை என்று சொல்கிறேன் என்று சொன்னது. நான் அங்கே போய் ஒளிந்து கொள்கிறேன், நீ அதுகிட்டை காட்டி கொடுக்காதே என்று சொல்லி அங்கிருந்து சருகுமான் குகைக்குள் போய் ஒளிந்து கொண்டது. அங்கே பித்தக்கன் என்ற சிறுத்தை வந்தது. அங்கே வந்து வெட்டுக்கிளியிடம் நீ கூரானை பாத்தியா என்று கேட்டது. இல்லை அப்படின்னு சொல்லி வாயால சொல்லாம செயலால காமிச்சது இங்கே இருக்கு என்று.
அங்கே போய் பார்த்தபோது சிறுத்தை 2 நாளைக்கு முன்பு புனுகு பூனை அங்கே இருந்ததால் அதுக்கு புனுகு பூனை இருந்த ஸ்மெல் வந்துச்சு. அதனால அங்கிருந்து திரும்பி போய்விட்டது. அதன் பிறகு கூரான் என்ற சருகுமான் வெளியே வந்து, நீ என்னை மாட்டி கொடுக்கிறியா என்று கேட்டது வெட்டுக்கிளியிடம். இல்லை என்று சொன்னது வெட்டுக்கிளி. நீ இதன் பிறகு எந்த விலங்கையாச்சும் மாட்டி கொடுத்தீன்னா நான் என் தங்க காலால் மிதித்திடுவேன் உன்னை என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பி விட்டது. அதன் பிறகு வெட்டுக்கிளி அன்று முதல் இன்று வரை பயத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்குது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது திருக்குறள் கூறப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றான் தொழார் எனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார். இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகமின்னா மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல நெறி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்ப இல. தனக்குவமை இல்லாதார் தாழ்சேர் கல்லால் கொலை மாற்றல் அரிது. கோழி பொறியில் குணமிலாவே என் குணத்தான் தாளை வளரா தலை. அறவாளி அந்தணன் தாழ்சேர் கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரா பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து நின்று உழற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவெளின் அல்லால் மற்றாங்கே பசும்போல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணியுமை குன்றும் தணிந்தெகிழி தான் நல்கா தாகி விடின். சிறப்பொடு பூசணி செல்லாது வானம் வரக்குமல் வானோருக்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். நேரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பழுவன் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறகிற்று உலகு. உரன் என்னும் தொட்டியான் உறைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமால் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான்.
ஓடையாட உள்ளம் தூண்டுதே கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். ஓடையாட உள்ளம் தூண்டுதே கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். ஓடையாட உள்ளம் தூண்டுதே பாட இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்றதோடி ஏடு போதா இதன் கவிக்கார் ஈடு செய்ய போறாரோடி. ஓடையாட உள்ளம் தூண்டுதே பாட இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்றதோடி ஏடு போதா இதன் கவிக்கார் ஈடு செய்ய போறாரோடி.
ஓடையாட உள்ளம் தூண்டுதே நஞ்சை புஞ்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி கொஞ்சி குலவி கரையை வாட்டி குளிர்ந்த பில்லுக்கு இன்பம் ஊட்டி. ஓடையாட உள்ளம் தூண்டுதே நஞ்சை புஞ்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி கொஞ்சி குலவி கரையை வாட்டி குளிர்ந்த பில்லுக்கு இன்பம் ஊட்டி. ஓடையாட உள்ளம் தூண்டுதே நெஞ்சில் ஈரமில்லார் நாண நீருமைப்பு கொடையை காட்டி செஞ்சொல் மாதர் வல்லை பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும். ஓடையாட உள்ளம் தூண்டுதே நெஞ்சில் ஈரமில்லார் நாண நீரமைப்பு கொடையை காட்டி செஞ்சொல் மாதர் வல்லை பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும். ஓடையாட உள்ளம் தூண்டுதே. நன்றி.
அடுத்ததாக பொன்மொழி கூற வந்துள்ளார் சாபிரா. கடந்த காலத்தை நினைத்து வாழ வேண்டாம், எதிர்காலத்தை நினைத்து கனவும் காண வேண்டாம். இந்த தருணத்தை மனதில் கவனித்திருங்கள். எல்லாருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. நம்பிக்கையும் அன்பும் ஆன்மாவின் தாய்ப்பால். இவ்விரண்டையும் பெறாவிட்டால் ஆற்றல் முழுவதும் அழிந்து போகும். படித்தல் என்பது ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அடிப்படை கருவியாகும். கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை உருவாக காரணம் அதிகமாக பேசியதன் விளைவாகத்தான் இருக்கும். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். அடுத்தவர் பின் நின்று புறம் பேசாதே, அறிந்து கொள் உன் பின்னாலே ஒருவர் இருக்கிறான் என்று. 4 வயதில் சண்டை போட்டோம், அம்மா என்னுடையது அப்பா என்னுடையது. 40 வயதில் சண்டை போடுகிறோம், அம்மா உன்னுடையது அப்பா உன்னுடையது. பாவத்தை தொலைக்க எங்கு வேண்டுமானாலும் போங்க, ஆனால் புண்ணியம் வேண்டும் என்றால் தாய் தந்தையரை மட்டும் தொலைத்து விடாதீர்கள். அடுத்தவர் சொல்வதை நம்பி ஒருவர் இப்படித்தான் என்று எப்போதும் முடிவு செய்யாதீர்கள். அப்படி செய்வது இருந்தால் நமக்கு எதற்கு மூளை? என்னை பற்றி விமர்சிப்பதற்கு முன் நான் பயணித்த பாதையில் ஒரு தடவையாவது உங்களால் பயணிக்க முடியுமா என்று மட்டும் பாருங்கள். உன்னை போல் ஒருவனை காண்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீ ஏன் வேற ஒருவனை போல் வாழ நினைக்கிறாய்? உனக்காக ஒருவன் வாழ்ந்தான் என்பதை விட உன்னால் ஒருவன் வாழ்ந்தான் என்பதே சிறந்தது. யாருக்கெல்லாம் நன்மை செய்தாய் என்று நினைவில் வைக்காதே, யாருக்கும் தீமை செய்யக்கூடாது என்பதை மட்டும் மனதில் வை. அம்மாவிற்கு மகனை கஷ்டப்பட்டு படிக்க வைத்தேன் என்ற எண்ணத்தை விட படித்தும் என் மகன் கஷ்டப்படுகிறான் என்ற எண்ணமே மேலோங்கி இருக்கும். வாழ்க்கையில் யதார்த்தங்கள் புரியும் பொழுது மௌனம் புன்னகையாகும். ஒரு சிறந்த தாய் 100 ஆசிரியர்களுக்கு சமமாவாள். ஒரு நூலகம் திறக்கப்படும் போது 1000 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன. என்னிடம் எதை வேண்டுமானாலும் கேள், ஆனால் நேரத்தை மட்டும் கேட்காதே. நன்றி.
Hi everyone, I am Sujit. I am studying 9th standard. Now I am going to say some abbreviations and some acronyms. At first, let's learn some abbreviations. ATM, Automated Teller Machine, GB, Gigabyte, PC, Personal Computer, CEO, Chief Educational Officer, EMIS, EMIS, Educational Management Information System, IAS, Indian Administrative Service, NMMS, National Means Cum Merit Scholarship, SBI, State Bank of India, RBI, Reserve Bank of India, OTP, One Time Password, IFSC, Indian Financial System Code, PDF, Portable Document Format, LED, Light Emitting Diode, UPS, Uninterruptible Power Supply, GST, Goods and Service Tax. Next, let's learn some acronyms. AVADI, AVADI, Armored Vehicles and Ammunition Depot of India, RAM, RAM, Random Access Memory, ROM, ROM, Read Only Memory, NEET, NEET, National Eligibility Cum Entrance Test, UDISE, UDISE, Unified District Information System for Education, PAN, PAN, Permanent Account Number, WHO, World Health Organization, NEWS, News, North East, West and South, SIM, SIM, Subscriber Identification Module, LAN, LAN, Local Area Network, VAT, VAT, Value Added Tax, ISRO, ISRO, Indian Space Research Organization, NASA, NASA, National Aeronautics and Space Administration, UK, United Kingdom, USA, United States of America. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மணிகண்டன். நான் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். இப்பொழுது உங்களிடம் நம் வாழ்க்கைக்கு உரமூட்டும் பொன்மொழிகள் சிலவற்றை கூறப்போகிறேன். தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக்கொள். சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். ஒரு நொடி துணிந்தால் வாழ்க்கையை முடித்து விடலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் அதே வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். வீழ்வது தவறல்ல, வீழ்ந்து கிடப்பது தான் தவறு. இன்றைய வழி நாளைய வெற்றி. மெதுவாக சென்றாலும் முன்னேறி செல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். நீங்கள் சூரியனை போல பிரகாசிக்க வேண்டுமென்றால் முதலில் சூரியனை போல எரிய வேண்டும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். தோல்வி கூட ஒரு நாள் உங்களிடம் தோற்றுவிடும். நீ நடந்து போக பாதை இல்லையே என்று வருந்தாதே. நீ நடந்தால் அதுவே பாதை ஆகும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரதீஷ். நான் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். இப்பொழுது பொது அறிவு பற்றி கேள்விகள் மற்றும் அதற்கான பதில்களை உங்களிடம் பகிரப் போகிறேன். பரப்பளவில் மிகப்பெரிய கண்டம் எது?
ஆசியா.
இடியோசை நாடு என்பது எது?
பூட்டான்.
மது அருந்துவதால் பாதிப்படையும் முதல் உறுப்பு?
கல்லீரல்.
மயிலுக்கு போர்வை அளித்த வள்ளல் யார்?
பேகன்.
பதவியில் இருக்கும் போதே இறந்து போன முதல் குடியரசுத் தலைவர் யார்?
ஜாகிர் ஹுசைன்.
ஒரு தலைமுறை என்பது எத்தனை ஆண்டுகள்?
33 ஆண்டுகள்.
தாவர இலைகளின் பச்சையத்திற்கு காரணம்?
குளோரோபில்.
வெற்றிடத்தின் வழியே பரவாதது?
ஒலி, அதாவது சத்தம்.
உலக எய்ட்ஸ் தினம் எப்போது?
டிசம்பர் 1.
ஹாக்கி விளையாட்டில் வீரர்களின் எண்ணிக்கை?
11 வீரர்கள்.
இந்தியாவின் பிஸ்மர்க் என்பவர் யார்?
சர்தார் வல்லபாய் பட்டேல்.
தாவரங்களுக்கும் உணர்வு உண்டு என்பதனை கண்டறிந்தவர்?
ஜெகதீஷ சந்திரபோஸ்.
இந்திய மாநிலங்கள் எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளன?
மொழி.
தகரத்தின் தாது எது?
கேசிடைரட்.
தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் எது?
மதுரை.
இந்திய விண்வெளி மையம் இஸ்ரோ அமைந்துள்ள இடம்?
பெங்களூர். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் மணிஷ்குமார். நான் 9ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று பழமொழிகள் கூற வந்துள்ளேன். God is love, அன்பே கடவுள். Knowledge is power, அறிவே ஆற்றல். Art is long and life is short. கல்வி கரையில கற்பவர் நாள் சில. Prevention is better than cure. வரும் முன் காப்போம். Unity is the strength. ஒற்றுமையே வலிமை. Face is index of the mind. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். No pains no gains. உழைப்பில்லாமல் ஊதியம் இல்லை. Work is worship. செய்யும் தொழிலே தெய்வம். Hard work never fails. கடின உழைப்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. Honesty is the best policy. நேர்மையே சிறந்த கொள்கை. Practice makes perfect. பயிற்சியே ஒருவரை முழுமையாக்கும். All that glitters is not gold. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. Blood is thicker than water. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். A stretch in time saves nine. உரிய நேரத்தில் ஒரு வேலையை செய்தால் 9 வேலைகள் மிச்சமாகும். Brevity is the soul of wit. சுருங்க சொல்லி விளங்கவை. East or west, home is best. காடோ மேடோ வீடே சொர்க்கம். Necessity is the mother of invention. தேவையே கண்டுபிடிப்பின் தாய். Look before you leap. ஆழம் தெரியாமல் காலை விடாதே. Health is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நன்றி.
இதுவரை சோலூர் கோத்தகிரி கோக்கால் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் வழங்கிய பல்சுவை நிகழ்ச்சி கேட்டீர்கள்.